பூச்சி வேலை செய்யலாம் வாங்க. சிமெண்ட் வச்சு பூசுறது. வாப்பா, அது எப்படிப்பா? வாப்பா வாப்பா, போதும்பா போதும்பா வாப்பா. இதுக்கு அது அதுக்குன்னு சொல்லிட்டு அது வீட்டுக்கு இருக்கிறதுக்கு பூச்சி வேலை செய்யலாம். எப்படின்னா நல்லா காமிமா, கண்ணு மாதிரி காமிக்காத.
நல்லா போட்டாங்க.
ஒரு மூணு கரண்டி மண்ணுனா ஒரு கரண்டி சிமெண்ட்டு போட்டுக்கணும். போட்டு பண்ணணும். நீ தண்ணி மறுபடியும் ஊற்றுனியா என்ன?
ஆஹா, நான் உட்காந்து இவ்வளோ இதாக இருக்கு.
அப்புறம் எப்படி இவ்வளோ தண்ணி இருக்குது?
நானு
அப்படியே பண்ணி பண்ணி மொத்தத்தையும் காலி பண்ணிட்டியே.
நானும் சிமெண்ட் போடுறேன், மண்ணை போடுறேன்.
என்ன இவ்வளோ விலை? சிமெண்ட் வேறு போட்டியா?
ஆ ஆமாம், இது
சிமெண்ட் வேறு போட்டியா? சிமெண்ட் கலந்தது தான். என்ன பண்ணக்கூடாது, தண்ணி இது அளவாக இருக்கணும். தேவைன்னா தண்ணி தெளிச்சுக்கணும். நீ இவ்வளோ தண்ணி ஊற்றி வச்சுக்கிற. நான் திருவோண்டு பூசி விட்டு வரலான்னு பார்த்தா இது எங்கள் வீடு இல்லை, வாடகை வீடு தான். ஆனாலும் அங்கங்கே பெருக்கம் ஓட்டை போட்டு ஓட்டை உடச்சிக்குதா. சரி, நம்ம வாடகை வீட்டுக்கு ஒரு சகாயம் பண்ணலான்னு சொல்லிட்டு மண்ணையும் சிமெண்டையும் கலந்து பூசிக்கிட்டு இருக்கிறேன்.
இல்லை இவன்
ஏன் இப்படி தேடி இப்படி ஏதாவது பண்ணிட்டுக்கிற?
ஓ சாய் வெயிட்டா
வா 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 வா. இந்த சந்துக்குள்ளே இருக்கிற பொந்துக்கு இப்போ நம்ம பூச போகிறோம்.
பூசணுமா?
எப்படி போய் பூசுறதுன்னே தெரியல, இருந்தாலும் போகலான்ட்டு போகிறேன்.
நான் உள்ள போனால் பூசிடுவேன்.
படுத்துக்கிட்டு தான் பூசுவேன். இதெல்லாம் எங்கள் அம்மா இருந்தாங்கன்னா தேவையான வேலையான்னு கேட்பாங்க.
நான் வந்து பூசிட்டா நான் வந்து
பூசலாம் பூசலாம். இப்போது இந்த மாதிரி வேலை செய்கிறீங்க இல்லையா, நல்லா தெரியும் அவ்வளோ நான் இந்த மாதிரி வேலை செய்கிறேன் இல்லையா, இதெல்லாம் நமக்கு தேவைன்னு கேட்டால் ஒரு வாய்ப்பு கிடைச்சுன்னா என்ன பண்ணணும், பழகிக்கணும்.
நல்லா தெரியுங்க,
ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ பூச்சி வேலைக்கு நம்ம பழகிடுவோம். அப்போ நாளைக்கு நமக்கு ஏதாவது ஒன்றா என்ன பண்ணிக்கலாம், நம்மளே பூசிக்கலாம்.
பூசிக்கிறேன்.
இப்படி போட்டு விட்டு உள்ள தள்ளி விடணும். சுண்ணாம்பு இருந்துச்சுன்னா அது என்ன ஆகுதுன்னா பிடிக்காது.
இப்போ நீங்கள் தனியாக வச்சு மடிச்சா நான் எப்படி? இல்லை, மூணு வியூவர்ஸ் இருக்காங்க.
இப்போது இங்கே பாரு சாமி,
மூணு பேர் போயிட்டாங்க. ஆ இந்தா காமிச்சிட்டு தான் இருக்கேன்.
இப்போ இந்த மாதிரி பூசி விட்டோம்னா அது வந்து சுண்ணாம்பு இருக்கிறதுல உடனே நிற்காது. ஆனால் விட்டுட்டு போயிட்டோம்னா கொஞ்ச நேரத்துல என்ன ஆயிரும், நல்லா காஞ்சிக்கும்.
என்ன ஜாயின் மட்டும் பண்ணுங்க.
சரியா? என்னப்பா
எடுத்து நான் மேலே ஜாயின் பண்ணி விட்டீங்கன்னா இருக்கீங்க.
ஏதோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சகாயம். எலி போட்ட பொந்தெல்லாம் அடிச்சாச்சு. இதை நியாயமாக வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோ,
ம்
கொத்தி விட்டு பூசிட்டோம்னா நல்லா என்ன ஆகும்,
ம் ஆ
நிற்கும். இல்லைன்னா இப்படி தான் இருக்கும். அடுத்து இந்த கேப்ல எல்லாம் அப்படியே இந்த இப்போ பூச முடியுதா? ஆனால் அங்கே வந்து என்ன பண்ண முடியாது, அப்படி ஃபுல்லாக பூச முடியாது. ஒரு தடை ஒன்றுன்னு வச்சுக்கோ, என்ன ஆகாது, இது அப்படியே உளுந்து போய் நின்றும்.
ம் ம் முடியாது.
கட்டி கட்டியாகவும் உருண்டை உருண்டையாக நின்றுக்கும். அதனால என்ன பண்ணு, கொஞ்சம் எடுத்து போட்டு லாஸ்ட்டாக இதுதான் இதுதான் பூச்சி வேலையோட ஃபினிஷிங் தெரியுதா?
ம்
நைஸ் பண்ணி விடணும். அப்படி நைஸ் பண்ணி விட்டால் தான் உனக்கு நிற்கும். அதுக்கப்புறம் இது காஞ்சிருப்ப என்ன பண்ணணும், தண்ணி எடுத்து
தெளிக்கணும்.
தெளிச்சு விடணும். தெளிச்சு விட தெளிச்சு விட தான் இருக்கும். தெளிக்கிறப்ப வெளியே வந்தாச்சு. அந்த கேப்பர் நல்லா இருக்குதா? இந்த பக்கம் இந்த இந்த ஓடு ஒழுங்குமா விளக்கு மாதிரி
அது வரைக்கும் நம்ம சிமெண்ட்டை கிடக்கலாம். ஆமே கெட்டியாகிவிட்டது.
பூரா பேட்ச் ஒர்க்கு அப்படிங்கிற மாதிரி வீடு பூரா பேட்ச் ஒர்க்கு. சரிங்க,
பாருங்க, இதுதான் சிமெண்ட்.
இந்த இங்கேயும் பேட்ச் ஒர்க் தான் ஃபஸ்ட்டு போட்டுக்கிறாங்க.
சிமெண்ட் இதை இப்படி எடுத்து கெட்டி சேராம கலவிக்கிட்டே இருக்கணும். நீ அந்த பக்கம் சொல்லுங்க, நானும் இந்த பக்கம் அதுக்கு அடிக்கிறேன்.
வா, கொஞ்சம் பூச முடியும் பண்ணி பாரு பாரு போலாம் போய் பூச முடியாது பாரு.
வா
வீடு பூரா பேட்ச் ஒர்க் கேட்குற மாதிரி இங்கே வீடு பூரா பழைய வீடுங்கிறதுனால பேட்ச் ஒர்க் பண்ணுற மாதிரி தான் இருக்கு. ஆனால் நம்ம என்ன பண்ணணும், கிடைக்கிற வாய்ப்பு ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும் கற்றுக்கிறதுக்கு.
யூஸ் பண்ணிக்கணும்.
அதனால் உங்ககிட்ட வாய்ப்பு இருந்தால் பயன்படுத்திங்க. பூசுறது பார்த்தீங்கன்னா காலை நேரத்து வேலை பாரு. மொதல் வந்து எடுத்தோன்னே இது பண்ணக்கூடாதுப்பா.
அப்புறம்.
கொஞ்சம் இவர் எடுத்தோடனே பூசி விட்டீங்கன்னா மொதல் வந்து அந்த இடத்துக்கெல்லாம் கவர் பண்ணு. சரி, நாங்கள் பூசு வேலையை பார்க்குறோம். பாய்.